எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ்க்கும் சரி, நம்ம கோழி வளர்ப்புக்கும் சரி ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்க நல்லுள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம இடம் வந்து பைபாஸ் மேலேயே தாங்க. இதனால தான் நம்ம பழைய வீடியோஸ்க்குள்ள தெளிவாகவே சொல்லியிருக்கேன். புதுசாக நிறைய பேருக்கு தெரியல. நம்ம மானாமதுரையிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் நம்மளோட இடம் ரீச் ஆகும். ஆட்டோலேயும் சரி, டூ வீலரில் வந்தீங்கனாலும் வழியை சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடி. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கிராமத்தெல்லாம் சுற்றி அலைய வேண்டிய மேலேயே பைபாஸ் மேலேயே இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து வாங்குறதுக்கு வசதியான ஒரு இடம்தான். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கோழி வீடியோஸ், அதாவது நம்ம விற்பனை வாய்ப்புக்காக தான் நம்ம வந்து யூடியூப்பை தேடி வந்தோம் சரியா. அந்த யூடியூப்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து லைட்டாக சொல்லிகிட்டு இருக்கக்குள்ளே பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம விற்பனை வீடியோ அப்படிங்கிறது நம்மளால் போடவே முடியல. கண்டிப்பாக விற்பனை வீடியோ போடணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப நாள் கனவுனே சொல்லலாம். அந்த கனவை நிறைவேற்றுற அளவுக்கு இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி குஞ்சுகள் விற்பனை சரிங்களா, இன்னைக்கு அதுதான் வீடியோவோட டாப்பிக்கு. கோழி குஞ்சுகள் ஏன் விற்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம போன வீடியோஸ்க்குள்ளே நிறைய குஞ்சுகள்லாம் எடுத்து கீழே விட்டுருந்தோம். அதில் நிறைய 25லேருந்து 27 என்னமோ ஞாபகம் இருக்குது. இப்போ மிச்சம் எத்தனை இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயந்தான். 15 தாங்க மிச்சம். பாதிக்கு பாதி போச்சு. பாதி கீரிப்பில் பிடிச்சிட்டு போயிடுச்சு, காக்கா வரைக்கும் தூக்கிட்டு போயிடுச்சு. நம்ம அறியாத நேரத்தில் கொத்தி கூட காக்கா கூட தூக்கிட்டு போயிடுச்சு. அவ்வளோ பெரிய குஞ்சை. அப்படி பார்க்கும்போது 15 குஞ்சு தான் தேறி எந்திரிச்சு வந்திருக்கு. அந்த குஞ்சுகளை நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து வெளியே நல்லாவே செட் ஆயிடுச்சு, நல்லா மேய ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் தெடனாகவும் ஆயிடுச்சு, எல்லா தீவனத்தையும் தின்னு அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம வந்து இப்போதைக்கு அது கொடுக்கல. அதோட கேஜி அதோட நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குஞ்சு அளவுக்கு தாங்க. அதாவது கேஜுக்குள்ள உள்ள குஞ்சு விற்கலைங்களா, கேஜிக்கு வெளியே தெரியுது பார்த்தீங்களா, இந்த குஞ்சுகளை தான் விற்கலான் இருக்கேன். ரேட்டுன்னு பார்த்தா நான் வாட்ஸ்அப்பில் சொல்லலான் இருக்கேன். யாருக்கு தேவையோ அவங்க கால் பண்ணட்டும், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கால் பண்ணுறத விட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா ரேட்டுங்கிறது வந்து அடுத்த விஷயம் சரிங்களா. இந்த கோழி குஞ்சுகளை வாங்கி கொண்டு போய் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க இடத்த. இது வந்து மேலே வந்து காக்காலாம் திரியிற இடத்துல தான் இன்னும் அடைக்கலைங்க. காக்கா எல்லாம் திரியிற இடத்துல தான் அது மேயுது. காக்கா தூக்கிட்டு போகிற அளவுக்குலாம் இல்லை. அது போக கீழே இறக்கி விட்டு நான் இன்னும் கோழி தீவனமும் தவிடு புண்ணாக்கு தவிர இன்னும் வந்து அரிசி சோறு இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிக்கல. ஏன்னா கீழே அந்த கோழி குஞ்சுகளால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப இழப்பீடு ஆயிடுச்சு. இதனால என்ன செய்கிறேன்னா, நான் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு கீழே பழகுன குஞ்சுகளை எதுவுமே நம்ம விற்கக்கூடாது. குஞ்சியாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும், மேலே வந்து மாடியில் வந்து நம்ம இறக்கி விட்டு இப்போ பழக்கிருக்கோம் இல்லையா. இப்போ ஒரு வாரம் ஆச்சு. நான் ரொம்பவே ஆக்டிவாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த குஞ்சுகளை வாங்கிட்டு போகிறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன்.
இதை வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கோழி தீவனம் மட்டும் கொடுத்து அக்செப்ட் பண்ண வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம், அதாவது ஒரு 4 மணி 5 மணிக்கு போல் சாயந்தரம் சாயந்தரம் ஒரு கூண்டு செட்டப்பில் வச்சு சாயந்தரம் சாயந்தரம் உங்கள் இடத்த அக்செப்ட் பண்ணி அந்த கூண்டில் வந்து அடையிற அளவுக்கு நீங்கள் பழக்கிக்கலாம். அது போக சேவல் பொட்டைங்கிறது இன்னும் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கல. ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியும். அதாவது என்ன சொல்கிறது, இது எத்தனை குஞ்சு இருக்குன்னா 20 குஞ்சு 21 குஞ்சு இருக்குங்க. 20 குஞ்சுனே வைங்களேன். இது ஒரு ரேட்டுக்கு நம்ம கொடுத்தோன்னா கொண்டு போய் அக்செப்ட் பண்ணி வளர்ந்துருச்சுன்னா ஒரு வாரம் 10 நாள்லேயே பொட்டை என்ன சேவை என்னன்னு தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து பொட்டை சேவலை வந்து பாதியாகவே ஈக்குவல் பண்ணுங்கள். பாதி 10 பொட்டை இருக்குது 10 சேவல் இருக்குன்னு வைங்களேன். நம்ம வாங்கிட்டு போகிற காசை வந்து அந்த சேவலை விற்று ஈக்குவல் பண்ணிக்கலாம். இது வந்து ஏன் வளர்க்காம நீங்கள் விற்கிறீங்கன்னு கேட்டால், நமக்கு வந்து கீழே நான் சொன்னேன் இல்லையா 15 குஞ்சு மிச்சம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு பேஜில் ஒரு 15 குஞ்சு, அதுக்கு முன்னாடி ஒரு தாய்க்கோழி 15 குஞ்சு அப்படின்னு சொல்லி நம்மளோட இதை வந்து கீழே வந்து நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு நம்ம கோழி குஞ்சு இருக்குது. அது போக கழுத்தறுத்தான் குஞ்சுக்கு நிறையா ரெஸ்பெக்ட் இருக்கிறதுனால நான் மேலே ஒரு கேஜியில் வந்து 8 கழுத்தறுத்தான தனியாக ஸ்பெஷலாக பிரித்து வச்சுருக்கேங்க. அதை வந்து நல்லாவே பெருசாகி தனியாக ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்ம வெளியே இறக்கி விடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இதில் எத்தனை கழுத்தறுத்தா இருக்குன்னா 3 கழுத்தறுத்தான் கோழி இருக்குங்க. இதில் 2 சேவல் மாதிரியும் ஒரு பொட்டை மாதிரியும் தெரியுது,
ஒரு பொட்டையும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இன்னும் 10 நாள் ஆனால் தான் தெளிவாக தெரியுங்க. கழுத்தறுத்தான் வந்து கோழி ஆசைப்படுறவங்க இன்னொரு டிப்ஸு சொல்கிறேங்க. நான் வந்து முதல்ல வந்து சேவல் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல 2 3ன்னு கழுத்தறுத்தான் கோழி மட்டும் தான் வாங்கி விட்டேங்க. அதிசயமாக கோழி பொரிக்கும் போது ஒரு குஞ்சு 2 குஞ்சு தாங்க பொரிக்கும். இப்போ பக்கத்து வீட்டிலேருந்து கேட்டு வாங்கிட்டு வந்து ஒரு சேவல் விட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா கலர்ஸ்லேயுமே கழுத்தறுத்தான் குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக மொத்தத்தில் எப்படின்னா சேவலை வச்சு தான் அதிகமாக கழுத்தறுத்தான் குஞ்சு பழுகுதே வழிய பொட்டை குஞ்சியை வச்சு பழுகலைங்க. ஆனால் பொட்டை குஞ்சு நம்ம ஆசைக்கு வாங்கி வளர்க்குறவங்களுக்கு அது யூஸ் ஆகுதுன்னு வைங்களேன். கழுத்தறுத்தாங்கோழி வந்து நானும் ஆசைக்கு தான் வாங்கி விட்டேன். என்னமோ தெரில, நமக்கு மார்க்கெட்டிங் கழுத்தறுத்தாங்குஞ்சு அதிகமாகவே கேட்குறாங்க. நம்மளும் அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. அதுக்கு தனி ரேட்டா அப்படின்னா அதுக்கெலாம் தனி ரேட்டு இல்லைங்க. எல்லா குஞ்சுகளும், அதாவது நாட்டு குஞ்சு எல்லா அந்த கேஜில் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, 8 குஞ்சுங்க அதுதாங்க. அதை நான் விற்கலை இப்போதைக்கு. அடுத்து நம்ம ப்ரீடுக்கு கீழே இறக்கி விடுறதுக்கு கொஞ்சம் பெருசாக்கி நம்ம விட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். சேவல் அதிகமாக வந்துச்சுன்னா ஓரளவுக்கு சேல்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சேவலை வச்சு உங்கள் கோழிகளில் அதை வந்து நீங்கள் பெருக்கிக்கலாம். ஏன் நிறைய கோழி குஞ்சுக விற்க மாட்டேங்கிறீங்க அப்படி ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து யார்ட்டையும் வாங்கி பக்கத்துல இருந்து வாங்கி முட்டைகளை வச்சு நம்ம கோழி குஞ்சு எடுக்கலை. நம்மளோட கோழிகள்லேருந்தே வந்து முட்டை எடுக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் தான் முட்டை வருது. 10 கோழி அப்படிங்கும்போது 2-3 எப்படி அடையில படுத்துருது.
7 எப்படி ஒரு 3-4 முட்டைக்கு மேலே ஒரு நாளைக்கு வர்றதில்லை. கோழி வந்து எத்தனை முட்டையிடும்னா 13லேருந்து 14 வரைக்கும் தான் முட்டையிடுது. இதுதான் நம்மளோட கோழியோட நிலவரம். நம்ம வந்து இன்னும் ஒரு 20 தாய்க்கோழி 30 தாய்க்கோழி பெருக்கும்போது நீங்கள் கேட்குற கோழி குஞ்சுகளை என்னால் கொடுக்க முடியும். நமக்கு இதை விற்றுட்டேன்னா அடுத்து வந்து இப்போ பொறிக்க ஆரம்பித்து ப்ளூடிங்கில் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸ்லலாம் வீடியோ போட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. நம்ம கோழி குஞ்சை ப்ளூடிங்கில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து பொறிக்கிற தன்மையில் இன்றைக்கி நாளைக்கே இருக்குது கோழி. அதுகெல்லாம் ப்ளூடிங்கில் வந்துருச்சுன்னா 20 நாளில் கேஜில் மறுபடியும் மாற்றுற மாதிரி இருக்கும். கேஜில் மாற்றும் போது ஒரு 20-30 குஞ்சுக்கு தான் இடம் இருக்குது. பழைய குஞ்சு ஒரு 20 குஞ்சு 25 குஞ்சு கேஜில் இருக்கிறதுனால அப்படியே செட்டப் ஆகி மறுபடியும் மறுபடியும் இது வந்து கீழே இறக்கி விடுற மாதிரி ஆயிரும். இப்படி மேலேயும் நம்ம வந்து அதாவது தடுப்புலாம் நம்மளால் இன்னும் பண்ண முடியல. மாற்றி மாற்றி என்னதான் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கோழி விற்றாலும் நமக்கு ஒரு கொஞ்சம் கோழி தீவனத்துக்கும் ஆயிக்கும். எந்த செலவுமே அதாவது நமக்கு வரவுமே இல்லாத மாதிரியே இருக்குது இல்லையா? ஒரு கோழி 2 கோழி விற்று காசு எடுக்கிறத விட இது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நகட்டி விடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து தான் விற்க ஆரம்பிக்கிறேன். யாரோ நம்மளை மாதிரி வளர்க்குறவங்களுக்கு யாருக்கும் மொத்தமாக 20 கோழி வாங்கிட்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு பிரயோஜனப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட்டில் நான் விற்கிறேன். இதில் ஒன்றும் பெரிய ஒரு லாபம் அப்படிங்கிறது மாதிரிலாம் இல்லை. வளர்த்து விற்றா தான் வேறு லெவலில் லாபம் கிடைக்குங்க. உங்கள் கோழிகளை நீங்கள் வேற எங்கேயாருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் வளர்த்துருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நம்ம வீட்டில் சிறுவிடையும் பெருவிடையும் மாற்றி மாற்றி ஆசைக்கு வாங்கி விட்டதுலேருந்து நம்மளாக உருவாக்கின ரகம் தாங்க. நான் வெளியே இருந்து வாங்கி விடறதுக்கு ரொம்ப பயப்படுறேன். ஏன்னா நம்ம ரகத்தை விட்டு வெளியே எதுவும் மாறிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கேன். நம்ம கோழி குஞ்சுக்கெல்லாம் கால் மஞ்சள் மஞ்சேர்னு இருக்குங்க. நல்லா ஒரு பியூர் நாட்டுக்கோழி ரகங்க. எந்த ஒரு கலப்பிடமும் இல்லாத அளவுக்கு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கோழி வெளி கோழியை வந்து அதாவது வெளியிருந்து நமக்கு சேவல் பொட்டைக்கோழி எதுவுமே நமக்கு கிராஸ் ஆகாத அளவுக்கு தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளோட ப்ரீடு அதாவது நம்மளோட கோழியிலேருந்து வந்த குஞ்சுகள் மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எப்படின்னா இப்போ வீடியோஸ்க்குள்ளே போடுறதெல்லாம் கேட்குறீங்களே, இந்த பெரிய கோழிலாம் ரொம்ப அழகாக இருக்குது, இந்த கோழி மாதிரி எங்கள் கோழி நாங்கள் வாங்கிட்டு போகிற குஞ்சுகளும் வருமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. எங்கள் கோழிகிட்ட என்ன இருக்கோ அந்த குஞ்சுக தான் இது. பெருசானா அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டில் என்ன செட்டப்பில் இருக்கோ அதே செட்டப்பில் தான் உங்கள் வீட்லேயும் நிற்கும். இதுக்கு உதாரணம் நான் நிறைய பண்ணைகளை சொல்லலாம். நிறைய பேர் நம்மகிட்டருந்து வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது புண்ணாக்குங்க. இந்த புண்ணாக்கையும் திங்கிற கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கிட்டு இருக்கேன். இப்படி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இதை அக்செப்ட் பண்ணி தான் கீழே மேய விடுறதுக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரியே நாட்டு மருந்தை யூஸ் பண்ணுங்கள். எல்லாருமே நாட்டு மருந்தை யூஸ் பண்ணிட்டு முடியாத பட்சத்துக்கு தான் கால்நடை மருத்துவரை அணுகி நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலது வந்து கண்டிப்பாக அங்கே தான் போய் பார்க்குறாப்புல தான் இருக்குது. மற்றது எல்லாமே அக்செப்ட் பண்ணி வளருதுன்னு வைங்களேன். மழையில் நனைய விடாத அளவுக்கும் தண்ணி வந்து வேறு தண்ணி குடிக்காத அளவுக்கும் இருந்துட்டாலே கொஞ்சம் சளி பிடிக்கிற தொல்லை இல்லை. நமக்கு வந்து வெளி மேய்ச்சல் கோழிகளுக்கு கொஞ்சம் எல்லா பிரச்சனைகள் வரதா செய்யுது.
எல்லாம் அக்செப்ட் பெரிய கோழி ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிடுதுங்க. அந்த சின்ன விடையில நம்ம கொண்டு போய் விடுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி கொஞ்சம் வளர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுது. சரி எதுக்கு வம்பு, இது இன்னைக்கு 20 குஞ்சுங்கிறது நாளைக்கு 50 100 அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் வளர்றதுக்கு கண்டிப்பாக அது ஒரு வழிவகை வைக்கும்னு நினைக்கிறேன். தேவையானவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பழக்கி விட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோழி குஞ்சுங்க சாயந்தரம் ஆனவுடனே யார் அடையிறாங்களோ இல்லையோ அவங்க மொதல் ஆளாக கோழி கூண்டுக்குள்ளே போய் அடைய ஆரம்பிச்சிடுறாங்க. 5, 5:30க்கெல்லாம் அடைய ஆரம்பிச்சிடுறாங்க. நான் கொஞ்சம் தீவனம் திங்கன்றன்னு வெளியே பற்றி விட்டேங்க. ரொம்ப நேரம் ஆகவும் சைடில் உள்ள மதில் சுவரில் ஏறி அவங்க உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நம்ம வந்து நம்ம இடத்த அக்செப்ட் பண்ணி வளர்க்க ஆரம்பிச்சிடணும். நம்ம நட்டி வச்சிருந்தோம்ல அந்த முருங்கெல்லாம் நல்லாவே வளர ஆரம்பிச்சிருச்சு. முருங்கை எதுக்காக நட்டி இருக்கணும், நம்ம ஏரியா நம்ம இடத்துக்குள்ளே புல் கூட முளைக்காதுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் இடம்தான். ஏன்னா லைட்டாக புல் முளைச்சாலும் நம்ம கோழியை சாப்பிட்றோம்.
மழை வர்றப்ப புல் முளைச்சா கூட கோழியை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு ஒன்றுமே இல்லாமல் பொட்டலாக தான் இருக்குது.
இந்த முருங்கைக்கீரை வந்து
அதனால் இது உப்பு தண்ணியில் முருங்கை ஓரளவுக்கு நல்லாவே வளருது. இதை வளர்த்து விட்றதுனால கீரைகள் கொஞ்சம் விழுகிறத ஃபுல்லாகவே கோழியை சாப்பிட்றோம். அதாவது பழுத்த இலை கூட கீழே உதிர்ந்து கூட கிடக்காது, அந்த அளவுக்கு சாப்பிட்ருங்க. இது ஒரு பசுந்தீவனத்துக்கு ஆகிடுது. அது போக நம்ம எல்லா யூசேஜுக்கும் வந்துடுது, இணலுக்கு ஆகிடுது. இடமும் சுத்தமாக இருக்கும். கருவெல்லாம் இன்னும் வளர்ந்து கிடக்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நட்டியிருக்கோம். கோழி குஞ்சு பார்த்திங்களா, திறந்த உடனே எவ்வளோ வேகமாக போகிறாங்க. அடுத்த ஆள் அடைக்கோழிகள்லாம் ஓட ஆரம்பிக்குது. அப்படி எல்லாமே நம்ம இடத்துக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து ஓரளவுக்கு 10 செண்டு 20 செண்டுக்குள்ளே தாங்க மேயுது. மற்ற இடம் எல்லாமே கருவதா ஒவ்வொன்றையாக சுத்தம் பண்ணி ஃபுல்லாகவே முருங்கையாகவும் மகாக்கனி கொஞ்சம் நட்டலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. அதாவது அத்துக்கு அப்படிங்கிற கணக்கு மாதிரி ஃபுல்லாகவே சைடில் நட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்குது.
எல்லாம்.
இது ஃபுல்லாகவே கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம விவசாய லேண்டாக ரொம்ப பயன்படுத்த முடியாது. நாளைக்கு ஃப்யூச்சரில் அந்த அளவுக்கு தான் உள்ள மெயினான இடமா இருக்கிறதுனால இதை இப்படி பயன்படுத்திக்கலாம். முருங்கெல்லாம் இருந்தால் நாளைக்கு அழிச்சிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. நமக்கு ஒரு 5-6 தென்னை மரம் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வந்துருச்சு. அந்த தென்னை மரங்கள் தான் இப்போ வந்து கோழிகளுக்கு தென்னை மரமும் ஒரு புளிய மரமும் இருக்குது. அதுதான் கொஞ்சம் கோழிகளுக்கு நல்லா வந்து படுக்கிறதுக்கு மத்தியானம் வெயிலில் படுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இதில் வந்து பெருசான சேவல்களை மட்டும் விற்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். எப்படி ஒரு 10 சேவல் காலி ஆயிரும். அதில் ஒரு இத்தனை கோழிகளுக்கு ஒரு 4 சேவல் 3 சேவல் இருந்தால் போதும். நமக்கு அர்ஜென்ட்டுக்கு கொஞ்சம் சேவல் கொஞ்சம் வீட்டிலே வந்து வாங்குவாங்க, அவங்ககிட்ட கொடுத்துக்கலாம். இந்த வெள்ளை சேவல்லாம் அவ்வளோவா விலை போகாது இந்த ஏரியாவில். வெளியே இருந்து வர்றவங்க வாங்கி விரும்பி வாங்குறாங்க. இப்படி நம்ம ஒவ்வொன்றையாக அக்செப்ட் பண்ணி வளர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி என்ன தேவைகள் இருக்கோ அதை கேத்தாப்புல நம்ம வளர்த்துக்கிட்டு வர்றோம். கழுத்தறுத்தாங்கோழின்னு பார்த்தா இந்த ஒரு கோழி தான் பெரிய கோழியாக இருக்குது. மற்ற எல்லாமே சின்ன குஞ்சுக தான்.
இந்த இந்த சைடில் ஓடுது பார்த்திங்களா, அந்த ஒரு கழுத்தறுத்தாங்கோழி தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. மற்ற எல்லாமே சின்ன குஞ்சுகளாக தான் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம இதுக்கு ஏற்றாப்புல அக்செப்ட் பண்ணி நம்ம வளர்த்துக்கணும். விற்பனை பண்ணுறதுக்குள்ள காரணத்தை சொல்லிட்டேன். 20 குஞ்சு அப்படிங்கிறதுக்குள்ள காரணத்தையும் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு 50 100ங்கிறது அடுத்தடுத்த ஸ்டெப்பில் தான் நம்ம போக முடியுமே வெளியே, உடனே எடுத்த உடனே பெரிய லெவலில் நம்ம போக முடியாது இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் சரி நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். கேள்விகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்து அப்படிங்கும்போது கொஞ்சம் பெருசான குஞ்சுகளை விற்கிற மாதிரி வாய்ப்பு இருந்தால் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நான் இது பண்ணுறேன். கோழியில் அடை வச்சு குஞ்சுமே நிறையா வரும்னு எதிர்பார்த்தேன். அதுவுமே பாதிக்கு பாதி தான் 4 கோழியில் அடை வச்சு 2 கோழி குஞ்சு தான் வரும்னு நினைக்கிறேன். ஒரு 20 குஞ்சுக்குள்ளே தான் இருக்குது ப்ளூடிங்கில் போட்டிருக்கிறதுமே. அப்படி பார்த்தா ஒரு 30க்குள்ளே தான், ஒரு 60 கணக்கு போட்டேன். ஒரு 50 குஞ்சாவது பொறிக்குன்னு பார்த்தேன், அதுவும் பொறிக்கலை. ஒரு 30 குஞ்சு 35 குஞ்சு வருமா அப்படிங்கிறதே டவுட்டில் தான் ஓடிட்டுருக்கு. பொறிச்சு முடியட்டும், அதோட வீடியோஸும் போடுறேன். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ், கோழி கூண்டு பற்றி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அந்த வீடியோ அடுத்து அப்டேட் பண்ணலான் இருக்கேன். இப்படி தேவைகளுக்கு என்ன என்னால் முடியுமோ அந்த இதுகளை வந்து நான் வந்து அப்டேட் பண்ணி உங்களுக்கு இது பண்ணுறேன். இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றி.